Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒரு அருமையான கொய்யா தோப்பு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மதுரையிலேருந்து ராஜபாளையம் போகும் 4 வழிச்சாலை சாலை மேல் அமைந்த டி குன்னத்தூர் என்ற கிராமம். அந்த கிராமத்திலும் சரியாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு கட்ரோட்டு மேலே இந்த இடம் அமைந்துள்ளது. அது டி குன்னத்தூர்லேருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் தார் சாலை. அந்த தார் சாலையிலேருந்து இவங்க ஒரு மண் ரோடு போட்டிருக்காங்க. அது இவங்களுடைய சொந்த பாதை. அது நேரடியாக வந்து இந்த கொய்யா தோப்புக்கே அந்த இடம் போயிடும். இது ஒரு அருமையான கரிசல் மண் பூமி. இது மொத்தம் வந்து 25 ஏக்கர் கொய்யா தோப்பு. சுற்றிலும் வந்து பென்சிங் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் சவுக்கு மரம் வந்து கொஞ்சம் வச்சுருக்காங்க. மீதி பூராமே வந்து கொய்யா தோப்பு தான். இந்த கொய்யா மரங்கள்லாம் வச்சு ஒரு 7 வருஷத்துக்கு மேலே இருக்கும். நல்லா காய்ச்சி பழம் தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இந்த இடத்துல வந்து ஒரு 4 போர் இருக்குது. அதுபோக வந்து இலவச மின்சார வசதி வாங்கியிருக்காங்க. இது நீர் சத்து அதிகமுள்ள ஒரு அருமையான இடம். இந்த இடத்த ஒட்டியே வந்து ஒரு குளம் ஒன்று இருக்குது. அதில் எப்பயுமே தண்ணி கிடக்கும். அதனால் இந்த பகுதி பூராமே கொஞ்சம் நீரோட்டம் உள்ள பகுதியாக இந்த இடம் அமைந்துள்ளது. இது நல்ல ஒரு கரிசல் மண் பூமியாக இருக்குது. விளைச்சலுக்கு ஏற்ற மண். இந்த இடம் வந்து மொத்தம் 25 ஏக்கரு. ஒரே பாட்டி தான் வச்சுருக்காங்க. பட்டா சிட்டா எல்லாமே வந்து சுத்தமாக வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து 6,75,000 ரூபா. ஒரு ஏக்கர் 6,75,000 ரூபா. ரேட் நெகோசியபிள் தான். நம்ம நேரடியாக பாட்டிகிட்ட உட்காந்து விலை சம்பந்தமாக பேசிக்கொள்ளலாம். இந்த 25 ஏக்கரே வந்து மொத்தமாக தான் வாங்க முடியும். ஏன்னா சுற்றி பென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்தை மொத்தமாக வாங்க விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்கள் வந்து உடனடியாக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் வந்து நான் வீடியோ போட்டு 2 மாதம் 3 மாதம் கழித்து அந்த இடம் இருக்கான்னு கேட்குறாங்க. இப்போ தான் நான் வீடியோ பார்த்தேன் சார், எனக்கு அந்த இடம் வேணுமே அப்படின்னு கேட்குறாங்க. அது மாதிரி நபர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடனே வந்து நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you friends, thank you.